Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கோலா உருண்டை தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அது கூட சின்ன வெங்காயம் ஒரு 20 பல் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அது கூட 10 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 4 பச்சை மிளகாயை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அது கூட சோம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அது கூட பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போது பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனில் நம்ம எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தண்ணி திரிஞ்சு வந்தால் மட்டும் போதும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச பட்டை, லவங்கம், ஏலக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வதக்கின சிக்கனை மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தடவை அரைக்கிற சிக்கனை அதில் கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அது கூட பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. இது உடஞ்சி உதிர்ந்துலாம் வராதுங்க, ஏன்னா பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கோம், அதனால் பயப்பட தேவையில்லை. இப்போ நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு கையில் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம செஞ்சு வச்ச சிக்கன் கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கோலா உருண்டையும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கோலா உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடை நீங்களும் லைன் பை லைன் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இதே மாதிரி வரும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.